மானாமதுரை நகர நிர்வாகி அன்பு அண்ணன் அறம் பிரபாகரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எந்த ஒரு கட்சியிலையுமே கொள்கையை விளக்குறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டதா சரித்திரம் இல்லை. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை குறை சொல்றதுக்கோ அல்லது நிர்வாக திருட்டையோ அல்லது அரசியல் சார்ந்த திருட்டையோ குற்றம் சொல்றதுக்காக மட்டுமே கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்த கட்சி அரசியல் கட்சிகளுக்கு நடுவுல ஒரு கட்சி எங்களுடைய கொள்கை இது, எங்களுடைய கோட்பாடு இது, எங்களுடைய அரசியல் நாகரிகம் இது அப்படின்னு சொல்லி விளக்குறதுக்காக மட்டுமே ஒரு கூட்டம் போடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எதுவும் இல்ல. எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். பேசி முடிச்சுட்டு போகும்போது திமுக, அதிமுக இல்ல புதுசா வந்திருக்க தவெக யார வேணாலும் நாங்க திட்டுவோம் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது இல்ல உண்மை. இப்ப என் தம்பி பாலமுருகன் பேசிட்டு போகும்போது கடைசியா ஒரு நிகழ்வு சொல்லிட்டு போனாரு. எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க, ஒரு அரசியல் மேடையில பொதுவான ஒரு கருத்தை இப்படி ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காரு, இது அரசியல் கட்சி தானா இல்ல வேற எதுமானு. அப்படியான சிந்தனை உள்ள அல்லது அப்படியான சிந்தனை விதைக்கப்படுற இடம் நாம் தமிழர் கட்சி. இதை யாரும் மறந்துடாதீங்க. கொள்கை விளக்கம்ன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. ஒரு கட்சிக்கு கொள்கை இருக்குமே ஆனால், அந்த கட்சி நெறிமுறைப்படி நடக்குமே ஆனால், அந்த நெறிமுறை சரியா இருக்குமே ஆனால், அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்னா தான் அந்த விஷயத்தை இப்படி மேடை போட்டு பேசிக்கிற முடியும். மேடை போடுறதுன்றதும் ஒரு கட்சியை நான் குறை சொல்றதுன்றதும் ஆயிரத்தெட்டு முறையில நான் சொல்லலாம். ஆனா அது இல்லை எங்க நோக்கம். பார்த்து ஐயா, பார்த்து பார்த்து பேச்சு கொஞ்சம் வெயிட்டியமா தான் இருக்கும், கவனமா வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எங்க கட்சி, ஒரு கட்சியுடைய கொள்கை என்ன அப்படின்னு நீங்க கேட்கும்போது எல்லாரும் சொல்லியிருப்பீங்க, இதெல்லாம் நடக்குது, இவங்க இந்த அரசியல் சார்ந்தவங்கன்னு. ஆனா எங்க கட்சியுடைய முதன்மை கொள்கை அப்படின்னா தமிழின மீட்சியே எங்க கட்சியுடைய முதன்மை கொள்கை. அது என்னப்பா தமிழின மீட்சி அப்படின்னா ஒண்ணு இல்ல, ஒரு தமிழர் தனக்கான உரிமையை தனக்கான இடத்துல எடுத்துக்கிற கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும்னா அதுதான் தமிழின மீட்சி. அப்பா இப்பயும் அதானே நடந்துகிட்டு இருக்கு, என்ன புதுசா கேக்குற அப்படின்னு யோசிக்கலாம். அது இல்ல உண்மை. எந்த மாநிலத்துல இருந்தவரும் வந்து இதே தமிழ் இனத்துல இருக்கக்கூடிய பிரிவுகளின் அடிப்படையில, ஜாதி வாரியான பிரிவின் அடிப்படையில பங்கேற்கலாம். அது எவ்வளவு பெரிய நம்மளுக்கான இடஒதுக்கீடுக்கான பயிர்வா இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்ற விஷயம் சாதாரணமா கடந்து போற மாதிரி தான் இருக்கும். ஆனா சிந்திச்சு பாருங்க, ஒரு மார்க்ல அரை மார்க்ல விட்டுட்டு தனக்கான அரசு பணியை துறக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது எவ்வளவு பெரிய கஷ்டமான சம்பவம்னு. நான் சொல்ல வர விஷயத்த கூர்ந்து கவனிச்சு பாருங்க.
நாகரிகம், அரசியல் நாகரிகம் அது இதுன்னு நிறைய பேசியிருப்பாங்க உங்கள. இல்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, வேற கட்சி மேடை போட்டு பேசும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க. யாராவது ஒரு ஆள் என்னப்பா இந்த சீமானை மட்டும் எப்ப பார்த்தாலும் தனிப்பட்ட முறையிலேயே தாக்குறீங்களே, அவருடைய கருத்தியல் ரீதியா பேசுங்கப்பா, அதை விட்டுட்டு ஏன்பா அவர் சார்ந்த அவர் இப்படி அவருடைய வாழ்க்கை என்னைக்காவது யாராவது கேட்டிருக்குமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யாராவது ஒரு ஆள் அப்படி ஒரு ஆள் கேட்டிருக்கமா? இல்ல யாராவது சிந்திச்சு பார்த்திருக்குமா? எப்ப பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு இருபது பேர் விலகி திமுக சேர்ந்துட்டாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து திருப்பூர் மாவட்டத்துல ஒரு இருபது பேர் சேர்ந்துட்டாங்க, என்னப்பா இந்த கட்சியில இருக்கவங்க மட்டுமே போய் சேர்றாங்க, யாராவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? அந்த அவல நிலைய ஒரு யூடியூப் வச்சிருக்க ஒரு நண்பர் அதை வெளியிட்டு இருந்தாரு. அவங்க கட்சியிலேயே ஆள் கிடைக்காம அவங்க கட்சியிலேயே ஒரு நாலு பேர்த்த கூட்டிக்கிட்டு எங்க கட்சியில இவர் தேவையில்லைன்னு என்னைக்கு வெளியே அனுப்பிச்சாங்களோ அவரை மாதிரி ஆளை முன்னாடி உட்கார வச்சு பின்னால அவங்க கட்சிக்காரங்களையே கொண்டு வந்து நிப்பாட்டி, இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே போனவங்க, இவங்கெல்லாம் இவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் முப்பது பேர் நம்ம எம்பி எம்எல்ஏக்கு முன்னால வந்து நம்ம திமுக சேர்றாங்கன்னு சொல்லிருக்காங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு ஆள் வெளியே போறாருன்னா கட்சியோடைய கொள்கையும் கோட்பாடும் பிரிக்காம போயிருக்க மாட்டார். அப்படி போறணும்னு என்ன வருதுன்னா கட்சிக்கும் கோட்பாட்டுக்குள்ளேயும் அவரு அடங்கவோ அல்லது அதுக்குள்ள வரவோ மறுத்திருப்பாரு. கட்சி அவரை வெளியேற்றிருக்கும். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு கட்சியில கோட்பாடோட செயல்படணும், இப்படித்தான் இருக்கணும். நீங்க இதுல இந்த கூட்டம் நடக்கிற முதல்ல இருந்து பார்த்திருப்பீங்க எல்லாருமே, என்னப்பா இந்த கட்சியில மட்டும் அக வணக்கம் சொல்றேன், உறுதிமொழின்னு சொல்றேன், இப்பெல்லாம் என்னப்பா ஏதோ புதுசா இருக்கு, பள்ளிக்கூடத்துல பாக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. இது ஒரு சட்ட திட்டம், ஒரு வழிமுறை, இப்படித்தான் நடக்கணும், இங்கன்னா இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருந்தாதான் நம்ம இந்த இடத்த போய் சேருவோம்ன்ற ஒரு நெறிமுறை. நூறு ஆண்டு கால ஒரு அரசியல் நோக்கம் ஆர் எஸ் எஸ் இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு அவங்க பயந்து பயணப்பட்டு வராங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஆயிரம் ஆண்டு கால பழமை வரலாறு இருக்கு. வரலாறு உள்ள ஒரு சமூகம் எப்படி சிந்திச்சு எப்படி செயல்படணும், எப்படி கட்டமைப்பு இருக்கணும்ன்றதுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடையும் படிச்சு பாருங்க. எப்பயுமே வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல முழுமையான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதுல ஒரு சில விஷயங்கள் நாங்க பகிர்ந்துக்கிற விரும்புறோம். நாம் தமிழர் கட்சியில அல்லது நாம் தமிழர் கட்சி வர்றதுனால உங்களுக்கு என்னப்பா வந்துட்டா நீங்க என்னப்பா பண்ணுவீங்க அப்படின்னு, வந்துட்டா என்ன பண்ணுவோம்ன்றதை தாண்டி இது வரைக்கும் நாங்க என்ன பண்ணிருக்கோம்ன்றதுக்கு ஒரு சில விளக்கங்கள் சொல்றேன். யாராவது ஒரு ஆள் ஆந்திர காட்டுல இருபது கூலி தொழிலாளிய அரை நிர்வாணம் அல்லது முழு நிர்வாணப்படுத்தி சுட்டு கொண்டிருக்காங்க. யாருக்காவது ஞாபகத்துல இருக்கான்னு தெரியல, கண்டிப்பா ஞாபகத்துல நான் ஞாபகப்படுத்துறேன்.
பாவம் விறகு வெட்ட போன இருபது கூலி தொழிலாளர்களை அடிச்சு சித்திரவதை செஞ்சு சுட்டு கொன்றிருக்காங்க. அந்த கேஸ் இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா முதல் பிரச்சனை என்ன என்ன தெரியுமா? அந்த பிரச்சனைக்கான தேவை என்ன இருக்கு, அதுக்கான சொல்யூஷன் என்ன வந்திருக்குன்றது யாருக்குமே தெரியாது. அந்த கூலி தொழிலாளியை சுட்டா என்ன நிவர்த்தி கிடைக்க போகுது? சரி, அதுக்கான முதலாளின்னு ஒரு ஆள் இருப்பான்ல, அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கியா அது வரைக்கும்? ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஏன்னா அவன் அதுக்கப்புறம் நான் அந்த பிரச்சனைய யோசிச்சுக்குவோம், எனக்கு அது பிரச்சனை இல்லை, அவனை நீ அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணா போ, எத்தனையோ மலையும் ஆறையும் நொறுக்கி மண்ணை அள்ளி எல்லாம் பண்ணிட்ட, எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்ப எனக்கு அதுக்கான விஷயத்தை விட என் தமிழ் சொந்தத்தை சுட்டு கொள்ளும் போது உனக்கு வலிக்கலைன்னா நீ என் ஆள் இல்லைன்றத எனக்கு தோணுது, வேற ஒண்ணுமே இல்லை. எனக்கு அது வலிக்கணுமா இல்லையா? எனக்கு கண்ணீர் வரும்போது உனக்கு கண்ணீர் வரல, எனக்கு அழுக வரும்போது உனக்கு அழுக வரல. ஆனா உனக்கு ஓட்டு போட்டு உன்னைய முதலமைச்சர் ஆக்கி விட்டு நான் பின்னால உட்கார்ந்து நினைக்கிறேன். இது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு விஷயம். ஏன் உனக்கு தோணலைன்னா உங்களுடைய மரபணு மாற்றப்பட்டுருச்சு, மரபணு மாற்றப்பட்டுருச்சு. அன்னை சொல்ற மாதிரி எனக்கு இதை பூரா திரும்பியும் மீட்டு உருவாக்கம் பண்றதே பெரிய பிரச்சனையா இருக்கும் போல தோணல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வலியும் வேதனையும் தோணல. அடுத்த நாள் பேப்பரை பார்த்துட்டு ஐயோன்னு சொல்லிட்டு கடந்து போற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அது ரொம்ப பெரிய வலியை தருது. எதுக்கு நாம் தமிழர் கட்சி கொள்கையை பேசுறோம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தையே நான் உங்களுக்கு இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேனே, அப்ப இது போல எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிய கடந்து வந்துட்டோம். ஒண்ணும் இல்ல, பெருசா வெளியூருக்குலாம் போக வேணாம், உலக அரசியல் பேச வேணாம், அமெரிக்கா பேச வேணாம், விட்டுலாம். மானாமதுரையில ரெண்டு நாளைக்கு முன்னால ஜிஹெச்ல மருத்துவர்கள் இல்ல. யாருக்காவது அதை பத்தின சிந்தனை வந்திருக்கா? இல்ல யாராவது ஒரு ஆள் இதை பத்தி பேசிருக்காங்களா? இல்ல போராட்டம் பண்ணிருக்காங்களா? ஆட்சியில இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் அல்லது இப்போ இருக்க நம்மளுடைய ஆட்சியில இருக்க கவர்மெண்ட் ஏதாவது ஒண்ணு பேசியிருக்கா? ஏப்பா இல்ல. அதுக்காக என்ன முடிவு எடுத்திருக்கோம்? யார் அங்க போவா? ஏன் முடிவெல்லாம் எடுக்கலைன்னா அங்க யார் போவான்னா அன்றாடம் வேலை பார்த்து காசை கையில எடுத்துக்கிட்டு அல்லது எனக்கு அந்த காசு செலவு பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிற நம்மளை போன்ற பிள்ளைகள் மட்டும் தான் அங்க போறோம். அதனாலதான் அதை பத்தி நம்மளுக்கு கேட்கல. இல்லைன்னா அவங்களுக்குலாம் காவேரி இருக்குல்ல, நமக்கு மட்டும்தான் யாரும் இல்ல கேட்க. ஏப்பா ஏப்பா ஒரு ஆள் கூட வரல, அப்படி இந்த டியூட்டி டாக்டர் வரலைன்னா அதுக்கு பதிலா மாற்று வேற என்ன இருக்கு? யாராவது கேட்க முடிஞ்சா? ஒண்ணு இல்ல. மதுரையில ஏறி மானாமதுரை நான் இறங்குறேன்னு சொன்னா பஸ் கண்டக்டர் தம்பி கீழே இறங்கி நில்லு, மானாமதுரையில இங்க டிக்கெட் எல்லாம் ஃபுல்லானதுக்கு அப்புறம் ஏறி நில்லு. எவ்வளவு நேரம் டிராவலு? ஒரு மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்து ஒரு மணி நேரம் சர்வ சாதாரணமா நடக்கும். யாராவது இதை கேட்டிருக்கோமா? வாங்கடா, ஏடா மானாமதுரைக்கு வந்து நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்றேன், எது எதுக்கோ சண்டை போடுறோம், வாங்கடா ரோட்டம் வரடா. யாருக்காவது தோணுச்சா? ஒரு ஆளுக்கு ரோசம், ஒரு ஆளுக்கு லைட்டாவது வெறி வராது. ஏன்னா அவங்க எல்லாரும் எப்படி சொல்றது, திமுகலையும் அண்ணன் தம்பி தான் இருப்பான், அதிமுக அண்ணன் தம்பி தான் இருப்பான். சமரசம், வேற வழி இல்ல. அவங்க மூஞ்சிக்காக நாங்க தலையை குனிஞ்சுதான் போகணும்.
சொல்ற விஷயம் உங்களுக்கு இதோடைய ஆணி. இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு ரெண்டு பிள்ளை வச்சிருக்க தாய் மானாமதுரைக்கு டிக்கெட் எடுக்குது. ஒரு பிள்ளைய கையிலையும் ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைய மடியிலையும் ஒரு பிள்ளைய கையிலையும் வச்சுட்டு வருது. இந்த ஒரு மணி நேர டிராவல்ல, ஐ மீன் ஒரு மணி நேர பயணத்துல அந்த அம்மாவுக்கோ அந்த பிள்ளைகளுக்கோ ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டா இதுக்கு யார் பொறுப்பு? ஐயா ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கிறாரா? இல்ல திமுகவே பொறுப்பேற்றுக்கணுமா? அல்லது மானாமதுரை ஆட்சி செய்யற ஆட்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய ஆட்சியாளர்கள் அதை ஏத்துக்குவாங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கோ இதெல்லாம் பேசுறதுக்கு நம்ம ஊர்ல ஆள் இல்ல. ஏன் அப்படின்னா, ஏன்னா மேல இருக்கவே சரியில்லை. பாஸ், பிக் பாஸ், அன்னைக்கு சொல்ற மாதிரி பிக் பாஸ் சரியில்லை. பிக் பாஸ் சரியா இருந்தா தானே இங்க சரியா இருக்க முடியும். நம்ம ஜிஹெச்ல இல்ல, இங்க நம்ம மானாமதுரையில பஸ் நிக்கல, தரப்பாலம் போடல, மானாமதுரையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை நம்மளுக்கு இருக்கு. அதை சரி பண்றதுக்கான ஒரு நடைமுறை கூட படுத்தப்படல. ஆனாலும் கூட நம்ம திரும்ப திமுகவுக்கு தான் ஓட்டு போட போறோம். அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ஓட்டு போட்டே இருங்க. கத்துறதுக்கு தெம்பு இருக்க வரைக்கும் கத்துவோம், கடைசி வரைக்கும் நாங்க கத்துவோம், விட்டு கொடுக்கவே மாட்டோம். ஒரு நாள் நீங்க திரும்பி பார்க்கும்போது ஒரு ஆள் இருந்தா கூட திரும்பி மீட்டு உருவாக்கம் பண்ணிட முடியும். அந்த நம்பிக்கையில தான் நானும் எங்க அண்ணனும் இதே போல தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அன்னை விஜய் அவங்கள பத்தி பேசாமலோ அல்லது கடந்து போகாமலோ எங்களால முடியல. தவெக விஜய் அண்ணனுடைய கட்சி, அண்ணன் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுபோல அரசியலையும் நடிச்சு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எங்களுடைய தமிழ் சொந்தங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால அண்ணன் இவ்வளவு நாள் சர்வைவல், அதாவது ஒரு அரசியலை பிழைப்பா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது இல்ல நோக்கம். ஒரு அண்ணனை சீமானை வந்து அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்லது செய்தி தொடர்பாளர் அவர் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காரு, அரசியல்ல வெற்றி பெறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், அரசியல வெற்றியை பத்தியே சிந்திக்காத சீமான் உடைய எந்த அறிக்கைக்கும் நாங்க பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு. அண்ணே நல்லா புரிஞ்சுக்குங்க, நாங்க மக்களோட போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்க அரசியல்ல வெற்றி பெற்று தான் ஆகணும்னா வெறும் திமுகவுடையோ அதிமுகவுடையோ எளிமையான சமரசத்துல இந்நேரம் அஞ்சாறு எம்எல்ஏ கேண்டிடேட்டோடைய இன்னும் இனோவா கார்ல லைட்டா வெள்ளை சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கரை வெட்டியை கட்டிட்டு ஜம்முன்னு போயிருப்போம். அது இல்லை எங்க நோக்கம். நாங்க பிரபாகரனின் பிள்ளைகள், போராடுறதுக்கும் போராடுற குணத்தோடையே போராடிக்கிட்டு இருக்கோம். இது இல்லை எங்க நோக்கம். இன்னைக்கு நீங்க ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கலை நாளும் நாளைக்கு போராடுவோம், நாளை மறுநாள் போராடுவோம், போராடிக்கிட்டே இருப்போம். கடைசி ஒரு வாழ்க்கையின் விளிம்பு வரைக்கும் போராடுவோம். ஏன் அப்படின்னா அப்ப உங்களுக்கு வெற்றி பெறது நோக்கம் இல்லையா? வெற்றி பெறது அரசியல் வந்து எங்களுடைய பணிகளை விரைவுபடுத்துறதுக்கான ஆயுதமே தவிர அது அல்ல எங்களுடைய நோக்கம். நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. எங்களுடைய நோக்கம் இந்த விஷயத்துல தமிழ் தமிழரை தமிழர் தான் ஆள வேண்டும். யாரு வேணாலும் வாங்க, வாழுங்க, வாழ வைப்போம். ஆனா ஆள்றது தமிழனா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால ஒரு அரை மணி நேரமா பேசிட்டு இருந்தேன்ல, இருபது தமிழர்களை சுட்டு கொண்டாங்க. இன்னமும் ராமேஸ்வரத்துல அத்தனை மீனவர்களை வலைய உடைச்சு, போட்டை உடைச்சு வலைய அறுத்து இன்னமும் கேட்கறாங்க. இன்னும் முந்தா நேத்து கூட நடந்துச்சு, கேட்க நாதி இல்ல. இதுவே ஒரே ஒரு தமிழ் மகன் ஆட்சியில இருந்து இதெல்லாம் செஞ்சா நான் நாளைக்கு உனக்கான விஷயத்தை செய்வோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்பதான் பயம் வரும். இதுக்கு முன்னால வர்ற மீனவனை நீ அடிச்சினா ஓ மாணவனை நீ அடிச்சா கட்டாயம் நான் அடிப்பேன்னு அண்ணன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் பதறிக்கிட்டு சீமான் மேல வழக்கு போறாங்க. ஏன்னா அடிச்சவனை கேட்க முடியல, அடிச்சா அடிப்பேன்னு சொல்றோம். அதாவது சில நேரத்துல வன்முறை சரியான பாதையா இருக்காதுன்றதை எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட பெரிய உண்மை அந்த வன்முறையை சகிச்சுட்டு போறது அதை விட பெருமை பெரிய வன்முறை. அப்படி வன்முறை தான் தமிழ்நாட்டு மக்கள் பண்ணிட்டே இருக்கீங்க. அண்ணன் சீம் அண்ணன் விஜய் அண்ணனுடைய கட்சியுடைய பேரு தமிழக வெற்றி கழகம். அண்ணனுடைய கழக கட்சியுடைய கொள்கை தலைவர் வந்து கன்னடம், பொதுச் செயலாளர் தெலுங்கர். ஆனா அண்ணனுடைய கட்சியுடைய பேர் மட்டும் தமிழக வெற்றி கழகம். இது போக கடைசியா எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு பதில், கூட்டணி வச்சுக்கப்பா, ஒரு நாலு எம்எல்ஏ வந்துடும் ஜெயிச்சிருப்போம். யாரோட கூட்டணி வைக்கிறது? யாரோட கூட்டணி வைக்கிறது? வச்சா நாங்க யாரோட கூட்டணி வைக்கிறது? திமுக, அதிமுக. ஏ நாங்க எல்லாத்தையும் திட்டோம். ஏன் அப்படின்னா அவங்க மலையை உடைச்சிருக்காங்க, மண் அள்ளி இருக்காங்க. இன்னும் இப்போ பெரிய பெரிய விஷயம், டங்ஸ்டன்லாம் இப்ப நிப்பாட்டலைன்னா அடையப்பா, தமிழ்நாட்டில் வாழ்றதுக்கான இடமா இல்லாது. எலான் மாஸ்க் ஒரு ஒரு டேட்டா கேட்டிருக்காங்க, ஏங்க இங்க இருந்து நீங்க போய் செவ்வா செவ்வாய் கிரகத்துல போய் ஒரு உலகத்தை உருவாக்கணும், ஏன் இங்க இல்லையான்னு. இன்னும் ஒரு ஐம்பது அல்லது நூறு ஆண்டுகளில் பூமி வாழ தகுதியற்றதாக மாறிவிடும். அப்போது நான் செவ்வாய் கிரகத்தில் ஒரு கிரகத்தை உருவாக்கி இருப்பேன்னு சொல்றாரு எலான் மாஸ்க். நீங்க வேணா ட்விட்டர் செக் பண்ணி பாருங்க, எப்படி பெரிய எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். அப்ப எதை நோக்கி போகுதுன்னு. அதுல முதல்ல அழிய போறது தமிழ்நாடு தான். ஏன்னா கேரளாவுக்கு கேரளால அவங்களோட கடற்கரையை விரிவுபடுத்துறதுக்கு கன்னியாகுமரியில இருந்து மலையை உடைச்சு அழித்து போயிட்டு இருக்கான். இதெல்லாம் யாராலையுமே பார்க்கவும் முடியல, கேட்கவும் முடியல. இதோடைய சூழ்நிலை இப்படியான சூழ்நிலையா போய்கிட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்னா எடுத்து சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம். பின்னால வர என் மூத்த அண்ணன்மார்கள் இதை விட எனது கட்சியின் கொள்கை தெளிவாகவும் என்னை விட மிக வீரியமாகவும் விளக்கம் கொடுப்பார் என்ற ஒரே நம்பிக்கையில இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி. நாம் தமிழர்.
மேற்கு ஒன்றிய நிர்வாகி அண்ணன் மோகன் அவர்கள் உரையாற்றுவார்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளும் மேடமேடையாக போட்டு கொள்கை விளக்கிட்டு தான் இருக்கோம். தமிழர்கள் வந்து ஒரே ரத்தம், ஒரே ரத்தம், நம்மளாம் சொந்தக்காரங்க. ஒரு உறவுகளுக்குள்ள அந்த சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, எதாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி தான் நம்ம பல மேடைகளை முறவுறோம். ஏன்னா நம்ம தமிழர்களை அடிச்சுட்டு மல்லு கட்டுறதுனால தான் இவன் தெலுங்கை வந்து ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்காங்க. தெலுங்கனும் கன்னடனும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு அமைச்சர் அமைச்சர்களில் பத்தொம்போது அமைச்சர்கள் வேற ஸ்டேட்டு, தெலுங்கு கன்னடக்காரன் தான் அமைச்சராக இருக்காங்க. ஏன் தமிழர்களுக்கு அந்த இது இல்லையா? கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளில் ராஜராஜ சோழன் வந்து வெற்றி கொண்டு அங்கேயே ஆட்சி அமைச்சிருந்தாப்புல. அந்த அளவுக்கு தமிழர்களுக்கான வீரம் இருக்கு. ஆனால் இந்த இத்து போன அமைச்சர் பதவியை நம்ம ஆள முடியாதுன்னு சொல்லி மலையாளுக்கும் தெலுங்கர்களுக்கும் அந்த ஸ்டாலின் ஒதுக்கிட்டு இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி தமிழர்களுக்கான உரிமை இருக்கும்?
அவர் வந்து இந்த தேர்தல் யுத்திகளை வகுத்து கொடுக்கறதுக்கு ஐநூறு கோடி ஐநூறு கோடி விஜய் கொடுக்குறாப்புல. ஒரு டைம் ராமேஸ்வரத்துல இலங்கை தமிழர்கள் பிரச்சனையில திரைத்துறை சார்ந்து தொகை அந்த இது பணம் கொடுக்குறாங்க எல்லாரும் வந்து. அன்னைக்கு இருக்கிற சிம்பு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாப்புல. அன்னைக்கும் திரைப்புகழின் உச்சத்தில் இருந்தவர் ஐயா விஜய் அண்ணே. திருமாவளவன் அண்ணே வந்து அவர் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாப்புல. விஜய் வந்து விஜயும் கொடுக்கல, விஜய் நற்பணி மன்றம் சார்பாக வெறும் ஐநூறு ரூபா கொடுக்குறாப்புல. அங்க நம்ம ரத்த சொந்தங்கள் செத்து ரத்தம் அல்லது ஓடிக்கிருக்கேன். நம்ம ஆத்தாலையும் அப்பனையும் அவ்வளவு சித்திரவதை பண்ணிக்கிருக்கேன். எத்தனை பெண்களோட முளைகள் அறுக்கப்பட்டது, எத்தனை பெண்களோட பெண்ணுறுப்பு சிதைக்கப்பட்டுச்சு, எத்தனை வன்புணர்வுகள் அப்படியே ரத்த கொடூரத்துல இருக்க வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போனாப்புல. இன்னைக்கு தனக்கான ஒரு அரசியல், தனக்கான ஒரு அதிகாரம், தனக்கான நம்மளுக்கான ஒரு தலைவன் உருவா உருவாக்கிக்கிறணும் அப்படின்றதுக்காக ஐநூறு கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து யுக்தி வகுக்கிறாப்புல. சரி, இந்த ஐநூறு கோடி எங்க இருந்து வந்துச்சு? இந்த ஐநூறு கோடி வந்து எப்படி சம்பாதிப்பாப்புல? இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது யுக்தி வகுக்கிறதுக்கு ஸ்டாண்டர்டாவே ஒரு ஆளை வச்சிருக்காப்புல. தேர்தலில் கட்டமைப்பு போடுறது, இது கட்சிக்கு கட்டமைப்பு வேலைகள் செய்வதற்கு ஒரு ஆளுக்கு நூத்தம், அவர் பேர் என்னன்னு தெரியல, நூறு கோடியா நூத்தம்பது கோடியான்னு தெரியல, கோடி கணக்கில் செலவழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஏய்யா, இந்த கோடி அன்னைக்கு கொடுத்திருந்தீங்கன்னா உன்னைய தெய்வமா வச்சு கும்பிட்டுருப்பாங்க இல்லையா தமிழர்கள்? உன்னைய எங்கேயோ வச்சு பார்த்துருப்போம் பார்த்துருப்பாங்க இல்லையா தமிழர்கள்? அன்னைக்கு வந்து வெறும் ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு போனேன். இன்னைக்கு தனக்கான ஆதாயத்தை தேடணும் மட்டும் ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு செலவழிக்கிறாப்புல. இங்க இருக்கிற மக்கள் நம்ம சிந்திக்க தொட்டிங்க, அவங்களுக்கு வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கான வேலையில பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.